வணக்கம், நான் உங்கள் கோடங்கி. நாடு முழுக்க இப்ப பரபரப்பா இருக்கிற விஷயம் எலக்ட்ரோல் பாண்டினுடைய யார் யார் என்னென்ன காசு வாங்கியிருக்காங்க, யார்கிட்டெல்லாம் காசு வாங்கியிருக்காங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எவ்வளவு தூரம் நாட்டு மக்களை முட்டாளாக வந்து இந்த ஒன்றிய அரசாங்கம் வைத்திருக்கிறது அப்படின்றதெல்லாம் இந்த எலக்ட்ரோல் பாண்டு யாருக்கெல்லாம் கொடுத்தாங்கன்னு லிஸ்ட் வெளிவந்தவுடனே பரபரப்பா நாடு முழுக்க பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயமா இருக்கு. ஆனால் இதற்கு முன்பாக இந்த விஷயத்தை மடமாத்துவதற்காக கொண்டு வரப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னா, 2019ஆம் ஆண்டிலேயே வந்து இந்திய குடியுரிமை திருத்த சட்டம், இந்திய குடியுரிமை சட்டம் கிடையாது, அதுல ஒரு திருத்த சட்டத்தை வந்து பாஜக அரசாங்கம் வந்து கொண்டு வந்தாங்க. அதுல என்ன அப்படின்னா, குறிப்பிட்ட சில நாடுகள் மட்டும் அங்கிருந்து இங்க புலம்பெயர்ந்தாங்க பிரச்சனையோடு இங்க வந்தவர்களுக்கு இங்க குடியுரிமை கொடுப்பதில் சிக்கல் இருக்கு, நீங்க இந்திய குடிமகனாக உங்களை வந்து நாங்க வந்து அடையாளப்படுத்த முடியாது அப்படின்னு நம்ம இந்தியாவை சுற்றி இருக்கிற எல்லா நாடுகளில் அப்படின்னு கிடையாது, ஒரு குறிப்பிட்ட சில நாடுகள், அந்த குறிப்பிட்ட சில நாடுகளும் ஒரு குறிப்பிட்ட மதத்தை பின்பற்றுகிற நாடுகளாக மாறி போற ஒரு விஷயமா தான் இருக்கு. அங்க வந்து நீங்க வந்து கிறிஸ்தவர்களை வந்து ஏத்துக்கிற சூழ்நிலை உருவாகுது, பார்சிகளை ஏத்துக்கிற சூழ்நிலை உருவாகுது, பௌத்தர்களை ஏற்றுக்கிற சூழ்நிலை உருவாகுது, இந்துக்களா இருந்து வெளியில வரவங்களை ஏத்துக்கிற சூழ்நிலை உருவாகுது. ஆனால் இஸ்லாமியர்களா இருக்கிறவர்களுக்கு மட்டும் ஒரு குறிப்பிட்ட ஒரு சில 3 கண்ட்ரிகள் மட்டும்தான் அதை சொல்றாங்க. இந்த கண்ட்ரிகள்ல இருந்து இந்த ஆண்டுக்கு பின்னாடி வந்த யாருக்கும் உங்களுக்கான ஒரு அடையாளம் தருவதற்கே சிக்கல் அப்படின்னு. ஆனால் அதுல பெரிய சிக்கலும் சட்ட சிக்கலும் இருக்கு. அப்படி பார்க்க போனீங்கன்னா நம்முடைய மரியாதைக்குரிய அத்வானி அவர்களும் வந்து வேறொரு நாட்டில் பிறந்தவர்களாம் இப்ப இருக்கிற கணக்குப்படி. அப்ப ஒன்றிணைக்கப்பட்ட இந்தியாவாக ஒரு மிகப்பெரிய கண்டமாக இருந்த ஒரு சூழ்நிலையில அதுக்கப்புறம் வந்து பாகிஸ்தான் ஒண்ணு பிரியுது, கராச்சின்னு ஒண்ணு வெளியில போகுது. அப்படி எல்லாம் போகும்போது இப்ப அத்வானி அவர்களே எங்க பிறந்தார், பிறந்த இடம் வேறையாச்சே, வேற நாட்டுல இருக்குல்ல, அவருக்கு அப்ப அவருக்கு இந்த சிக்கல் வராதா அப்படின்ற ஒரு கேள்வி வரும் இல்லையா? இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து அது சட்டத்துக்குள்ள இருக்கு. அந்த சட்டம் 2019ஆம் ஆண்டிலேயே அவங்க கொண்டு வரும்போது என்ன நடந்தது அப்படின்னா, அப்ப இந்த சட்டத்தை அமல்படுத்தவே இல்லை. சட்டத்தை பெரும்பான்மை இருக்குது அப்படின்றதுனால பார்லிமெண்ட்ல அவங்க நிறைவேற்றிட்டாங்க. ஆனால் நிறைவேற்றினாலும் அந்த சட்டத்தை அமல்படுத்துவதற்கு காலக்கெடுவை வந்து அவங்க சொல்லாம தள்ளிக்கிட்டே இருந்தாங்க. பெரும்பாலும் பார்லிமெண்ட்ல நிறைவேற்றப்படுகிற எல்லா சட்டங்களும் 6 மாத காலத்திற்குள்ளாக அது வந்து நிறைவேற்றப்படணும், அமலுக்கு வந்துடணும். அது இல்லைன்னா அந்த சட்டம் காலாவதி ஆயிடும், ஆட்டோமேட்டிக்கா காலாவதி ஆயிடும். அதனால இவங்க அந்த சட்டத்தை காலாவதி ஆக்காமல் இருப்பதற்காக கிட்டத்தட்ட 19ல இருந்து இப்ப என்ன நம்ம எத்தனை ஆண்டுகள் தள்ளி வந்துடும் பாருங்க. இது வரைக்கும் அவங்க ஒவ்வொரு 6 மாச இடைவெளியிலும் அதை தள்ளி போட்டுட்டே வராங்க. ஏன் தள்ளி போட்டுட்டே வந்தாங்கன்னு யாருக்கும் புரியவே இல்லை. இப்பொழுது இந்த சட்டம் அமலுக்கு வருகிறது அப்படின்னு திடீர்னு ஒன் ஃபைன் மார்னிங் அறிவிக்கிறாங்க. ஏன்டா அறிவிக்கிறாங்கன்னு பார்த்தா, அதற்கு முன்பாகத்தான் இங்க வந்து எலக்ட்ரோல் பாண்டு பிரச்சனை, அதாவது தேர்தல் பத்திர நிதி வாங்குகிற அந்த பிரச்சனை வந்து பெரிய அளவுல நாடு முழுக்க பெரும் பரபரப்பை ஏற்படுத்துச்சு. இந்த சட்டத்தையே மாட்டு மக்களுக்கு எதுவும் தெரியவே கூடாதுன்னு பாஜக அரசாங்கம் மிக மிக மோசமான, கீழ்த்தரமான, கேவலமான ஒரு செயலை செய்து நாட்டு மக்களை முட்டாளாக ஆக்குவதற்காக ஒரு வேலை செஞ்சாங்க. அதை இது தவறு அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் மண்டையிலே கொட்டு வச்சுது. இந்த எலக்ட்ரோல் பாண்டு இந்த திட்டமே தப்பு, இந்த இந்த மாதிரி ஒரு விஷயமே நன்கொடை பெறுவதில் இப்படி நீங்க ரகசியம் காக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வாக்காளனா இருக்கிறவன் நாட்டை ஆளப்போறது யாருன்னு தேர்ந்தெடுக்கிற உரிமை பெற்ற வாக்காளனுக்கு யார் நிதி கொடுக்கறா, எந்த கட்சி கொடுக்கறாங்க, அந்த கட்சி நிதி என்ன செலவாகிறது என்பதை தெரிந்து கொள்வதற்கு உரிமை இருக்குன்னு சொல்லி தேர்தல் பத்திர பாண்ட், அந்த எலக்ட்ரல் பாண்டு சிஸ்டத்தையே தவறுன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் வந்து சந்திரசூட் தலைமையிலான அமர்வு வந்து அதை தடை பண்ணாங்க, ரத்து பண்ணாங்க. இது மிகப்பெரிய ஒரு பெரிய பேரிடியாக பாஜகவுக்கு மாறுச்சு. அந்த அடிப்படையில் நாடு முழுக்க அது ஒரு பெரிய பேசு பொருளா மாறிச்சு. எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பாஜகவுடைய எல்லா தகுடு தத்தங்களும் என்னென்னலாம் வெளிச்சத்துக்கு வரப்போதோன்னு தெரியலன்னு ஆள் ஆளுக்கு பேச ஆரம்பிச்சாங்க. இது நாடு முழுக்க ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்கும்போது இதன் மூலமா நமக்கு பெரிய பின்னடைவு உண்டு. கண்டிப்பாக வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் இந்த எலக்ட்ரோல் பாண்டு பிரச்சனை நம்மை வேறு ஒரு கோணத்துல ஆக்கிறோம், ஆளும் கட்சியாக இருக்கிற நமக்கு பெரிய பின்னடைவு ஏற்படும் நினைச்ச உடனே நாட்டு மக்களை திசை திருப்பதற்காக எப்பவுமே பாத்தீங்கன்னா பதட்டமாவே இந்த நாட்டை வச்சிருப்பாரு. பாரத பிரதமராக மோடி அவர்கள் 2014 ஆட்சியை பிடித்த அந்த நாளிலிருந்து இன்று வரைக்கும் இந்த நாடு பல பதட்டங்களை சந்தித்திருக்கிறது. பதட்டமாவே வச்சிருப்பாரு. ஆனா அவர் மட்டும் ரொம்ப ரிலாக்ஸா சுத்திக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். இப்பவும் பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனை நாடு முழுக்க போயிட்டு இருக்கும்போது சம்பந்தமே இல்லாமல் இவ்வளவு காலமாக அதை வந்து நீங்க எக்ஸ்டென்ஷன் கொடுத்துக்கிட்டே இருந்த CAA இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை இமீடியட்டா அமல் பண்றாங்க. இந்த அமல்படுத்துவதனால் யாருக்கு லாபம், யாருக்கு வந்து நன்மை அப்படின்னா அதுக்கு முழுமையான விளக்கமே இது வரைக்கும் கிடையாது. ஆனால் நிச்சயமாக நாட்டில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் அது பெரிய பின்னடைவு தான். அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா அதுல தெளிவே கிடையாது. ஒரு தெளிவான விஷயம், எந்த சட்டம் அமலுக்கு வருவதா இருந்தாலும் ஒரு தெளிவு இருக்கணும் அதுல. இப்ப இலங்கை தமிழர்கள் வந்திருக்காங்க, மற்ற மாநிலங்களை விட்டுருங்க, தமிழ்நாட்டுல இங்க தமிழர்களுடைய தொப்புள் கொடி உறவாக இருக்கிற இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்து வந்த கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் இருக்காங்க. இவர்கள் குறித்து தானே எந்த விதமான பதிலும் தெளிவும் அந்த அந்த சட்டத்துக்குள்ள இல்லை. அப்ப என்ன நீங்க சட்டம் ஏற்றுறீங்க? இது குறித்து பேசுவதற்கு இங்க இருக்கிற யாருக்கும் எந்த விதமான ஒரு பெரிய விஷயமும் இல்லை. அரசியல் எதிர்கட்சிகளா இருக்கிற பாஜகவுக்கு எதிராக இருக்கிற எல்லா கட்சிகளும் இந்த குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு எதிராக தான் இருக்காங்க, அவர்களுக்கு ஆதரவாக இல்லை. அப்ப இந்த சட்டம் மக்களால் ஏற்கப்படாம இருக்கு அப்படின்னு சொன்னா, அப்படி மக்களால் மக்கள் வெறுக்கிற ஒரு சட்டத்தை திட்டம் போட்டு நீங்க கொண்டு வரீங்கன்னா உங்க நோக்கம் என்ன? நாட்டு மக்கள் நன்மை செய்வதற்காக கொண்டு வரீங்க இல்ல. அப்ப இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு இல்லையா? இது எங்க கொண்டு போய் முடியும் அப்படின்னா நிச்சயமாக மக்கள் உங்களுக்கு எதிரான மனநிலைக்கு தான் மாறுவார்களே தவிர சாதகமான மனநிலை உருவாகாது. ஆனா இவங்க மடமாத்துறவங்க, முட்டு கொடுக்குறவங்க, இந்த மாதிரி இவர்களுக்கு ஆதரவாக பாஜக ஆதரவாக இருக்கவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? இது இந்து ராஷ்டிராவா மாறப்போகுது, நம்ம மற்ற மொழிகளுக்கு மற்ற மதத்துக்கு ஒரு தனி நாடு இருக்கிற மாதிரி இந்துக்களுக்கான நாடு இது, அதை நாங்க நடைமுறைப்படுத்துவதற்கு அந்த திருத்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கோம், அதனால மக்கள் எல்லாம் கொண்டாடுங்கன்ற மாதிரி இவங்க முட்டு கொடுக்குறாங்க. கொடுக்குற முட்டு எதுவும் எடுபடவே இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த நேரத்துல இந்த CAA சட்டம் வந்துருச்சு, இதை எப்படி நடைமுறை, சில மாநிலங்கள்ல நாங்க பண்ண மாட்டோம், நடைமுறைப்படுத்த மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. தமிழ்நாடும் மிக உறுதியாக இருக்கிறது. இதுக்கு இடையிலே பாத்தீங்கன்னா இந்த பரபரப்பு இருந்துகிட்டு இருக்க நேரத்துல கோர்ட் மீண்டும் ஒரு நீதிமன்ற குட்டு சொல்லியிருக்கு, நீதிமன்ற அடி சாட்டை எடுத்து விளாசி இருக்கு. இப்ப லிஸ்ட் வெளியில வந்து விட்டது. எந்த லிஸ்ட் வெளியில வந்திருக்கு அப்படின்னா, அந்த எலக்ட்ரோல் பாண்டு இது வரைக்கும் மூடி மறைக்கப்பட்டிருந்த அந்த பத்திரத்துல யார் யார் காசு கொடுத்திருக்காங்க, யார் யாருக்கு கொடுத்திருக்காங்க, எத்தனை கோடிகள் கிடைச்சிருக்குன்ற லிஸ்ட் அது இப்ப வெளியில வந்துருச்சு. இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தினுடைய பரபரப்பு அடங்குவதற்குள் இந்த பிரச்சனை வந்துட்டதுனால பாஜகவுக்கு பெரும் பின்னடைவாகவும் பெரும் சிக்கலையும் எதிர்கொள்ள முடியாத அளவுக்கு பேரிடியாக மாறி இருக்கு. பொறுத்திருப்போம் என்ன நடக்குது அப்படின்றத. ஏன்னா ஒவ்வொரு நாளும் நாடு வந்து தேர்தலுக்கு முன்பாக பல மாற்றங்களையும் பல அதிரடிகளையும் சந்திச்சுக்கிட்டே இருக்கு. இன்னும் தேர்தல் தேதி அறிவிக்கப்படல. இதற்குள்ளாக என்னென்ன மாற்றங்களை செய்ய போறாங்க, மோடி இப்போ என்ன பண்ண போறாருன்னு தெரியல. தேர்தல் ஆணையர்களாக நியமிக்கிற விஷயத்துல பெரும் சிக்கல் ஓடிட்டு இருக்கு. பொறுத்திருப்போம், நிறைய டிராமாக்கள் அரங்கேறும். இதுல எது உண்மையானது எது சரியில்லாதது அப்படின்றதெல்லாம் இப்ப பார்க்க போறோம். அடுத்தடுத்து நம்ம இது சம்பந்தமா விவாதிப்போம். மீண்டும் நல்ல விஷயத்தோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.